நான் ப்ராங்க் பண்ணால் அவங்க என்ன ப்ராங்க் பண்ணுறாங்களோ தெரில.
அரிறீங்க அரிறேன் அரிறேன் அரிறேன்னு.
பக்கத்து வீட்டில் போய் மஞ்சாத்தூளை கடை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. நம்ம வான்கோழி எப்படி வான்கோழி மாதிரியே செயல்.
டேய் பறந்துக்குது எண்ணெய் சட்டியில் போய் போதுடா.
வீடியோ போடும்போது சுஜி வச்சு செய்ய போகிறேன்.
போ போண்ணா, நான் செய்ய மாட்டேனா.
போ போ.
இந்த நீயாச்சு உன் மீனாச்சு, நான் போகிறேன்.
இல்லை எனக்கு புரியல எனக்கு. போ. ஏ கட் பண்ணுறா வீடியோ.
சொல்லு,
ஏ கட் பண்ணுறா. ஏய் நீ கிளம்பு, நான் செஞ்சுக்கிறேன்.
நான் போகிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நான் செஞ்சுக்கிறேன் கிளம்பு. தேவடா நான் செஞ்சுக்கிறேன் கிளம்பு.
நான் செய் போ, நான் செய் போடா, நான் செய்ய மாட்டேன்.
போகிறத போகிற மைக் குத்துட்டு போ, மைக் குத்துட்டு போ.
ஏதோ மைக்கு ஏதோ வெங்காயம் ஏதோ தரேன் இரு.
இங்கே குத்துட்டு போ. நான் அது உக்காருவா.
நான்லாம் செய்யலாம் முடியாது. இவ்வளோ சாடால பேசுகிறாள், நீயே செஞ்சுக்கோ.
சரி உக்காருவா.
நான் ஏன் செய்ய?
சரி போதும் போதும் போதும்.
நான் போய் மார்க்கெட்டில் மீன் வாங்கின்னு வந்து கழுவி கால் கை ஈத்துன்னு குழம்பு கூட்டி கேஸ் எடுத்து வந்துச்சு. நான் குழம்பு வைக்கிறேன், நக்கலாக பேசுகிறேன். இவ்வளோ வைப்பா, இவ்வளோ வாயாடுறியா?
நான் ப்ராங்க் பண்ணால் அவங்க என்ன ப்ராங்க் பண்ணுறாங்களோ தெரில. ஹலோ, நான் சும்மா உன்னை வெறுப்பேற்று தான் பேசிகிட்டு இருந்தேன். நீ ஏம்மா சம்மந்தமே இல்லாமல் ஓவராக பேசிகிட்டு இருக்க?
ஆ அது அப்படி அது கஷ்டப்பட்டதான் தெரியும்.
வெறுப்பாக வர மாதிரி தெரியல நீ.
என்னோட வெறுப்பு வெறுப்புலாம் தெரியும். சும்மா வந்து மேலோட்டா பேசினா மட்டும் போதாது.
அப்போது நாங்கள் வந்து சும்மா இருக்கோன்றியா நீ?
ஆமாம், வெட்டியாக தான் பேசிக்கிறேன். நான் பாரு எவ்வளோ வேலை செஞ்சுன்னுக்கிறேன்.
வெட்டியா பேச. வெங்காயத்தை யாருங்க அரிஞ்சது?
நல்லா அறிஞ்சு உன் வெங்காயத்தை இந்த பாரு ரெண்டாவது அரியிற பேர் அவ்வளோ அரிரோ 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 அம்மா நேரம் அரிரோ. இந்த பார் நானும் மீன் கைட்டு கோயம்பு கூட்டம் வந்துட்டேன். அடுப்பும் பற்ற போகிறேன். என்ன அந்த வெங்காயம் தக்காளி அரிஞ்சிக்கிற பேர் மண்டாட்டி
உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
விளங்கிடும்.
மோ குக்கிங்னா அப்படிதாம்மா இருக்கும்.
என்ன குக்கிங்க நாங்கள் பார்க்காத குக்கிங்க. நீங்கள் கத்தியில் அறிறீங்க. நான்
லேடிஸ் ராணுவ பட.
அருவாமனையில் என்னன்னா சறுக்கு சறுக்குன்னு வச்சேன்.
நீ வாயிலே அறிவே எனக்கு தெரியுமே.
ஆ மிளகாத்தூள் எடு, மஞ்சத்தூள் எங்க?
மஞ்சத்தூளா?
ம்
நீங்கள் என்ன கைட்டுருந்தீங்க உட்காந்துக்கிறீங்க? மஞ்சாத்தூள் நீங்கள் எத்தனை வர எங்களை எத்தனை வர சொல்கிறீங்க? பக்கத்து வீட்டில் போய் மஞ்சாத்தூளை கடை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, ஒரு குக்கிங் செய்வார் சொல்லிட்டு.
இப்போ மஞ்சத்தூள் போய்
பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வந்து மீன் குழம்பு காசுற டைமில் இந்த வான்கோழி கூட்டமாக இங்கே வந்துடுச்சு. வான்கோழி பா குடுமா.
ஸோ கையில் கொடு, வான்கோழிக்கு நான் கூட போகிறேன். பா பா பா. ஹலோ வான்கோழி சார்.
மஞ்சள் தூள் போ.
ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து வான்கோழிலாம் இருக்குது. எங்கள் சித்தப்பா வீட்டு வான்கோழி தான் அது. ஸோ நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அதுக்கு. அடிச்சு எப்போ பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, அடிச்சு எப்போ
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு
உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். பாருப்பா
நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு. சூப்பராக எங்கள் அம்மா வச்ச மீன் குழம்பு வேற மாதிரிங்க, தரமா நாசமா.
சும்மா நாசமா இருந்துச்சு.
அதுவே இப்போ மீன் குழம்பு மாதிரி இருக்குதுன்னா மீனை போட்டால் ஐயோயோ பிரியாணி மாரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரிசியை வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கான தாளிப்புக்கு பற்ற வைக்கணும். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டின சுத்தமான நல்ல எண்ணெய் இல்லாத காரணத்தினால் என்னதுமா sunflower gold winner oil.
கோல்டு வின்னர் திட்டமாக ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் ஊற்று,
ஓகே,
இன்னும் கொஞ்சம் ஊற்று. அப்போ பது பது கடுகுங்க.
ஸோ வார விக்கி, நம்ம போய் வான்கோழியை வேட்டையாடுவோம். நம்ம வான்கோழி எப்படி வான்கோழி மாதிரியே சரி
டேய் பறந்துக்குந்து எண்ணெய் சட்டியில் ஒரே போதுடா.
எண்ணெய் சட்டியில் வந்து டேரெக்டாக வேலை முடிஞ்சிடும்.
இப்போ ஒரு பாம்பு பாம்பு வரணும். இப்போ கண்ணை எப்படி ஓடுவான் பாரு.
வான்கோழி பிடிக்கலான்னு பார்த்தேன்.
வான்கோழி பிடிக்கிற மாதிரி இல்லையே,
ஓ வெற்றி வெற்றி. சொல்லுமா,
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா செவுக்க வதக்கிட்டேன்.
தப்பு பண்ணிட்டேம்மா. இன்னும் எண்ணெய் ஊற்றுந்த சொல்ல கடுகு வெந்தயெல்லாம் போட்டு அதெல்லாம் சொல்ல மறந்துட்டேன்.
இவனை கொன்னுடலாமா?
நோ வேர்ட் சிம்பிளி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க.
நான் சொன்ன
சரி, குழம்பு ஊற்றணுமா?
சிம்பிள் இல்லை, எல்லாம் கரெக்டாக தான் சொன்னேன்.
ம்.
இதை தப்பாக சொல்கிறேன். இப்போ கூட்டி வச்ச குழம்பு அதில் ஊற்றணும்.
வாவ்,
இது ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விட்டு அது பிற்பாடு மீனை போடணும்.
சூப்பர்மா.
சூப்பராக இருக்குங்க.
அடிப்பொலி. இது மீனுக்கு அழகாக மசாலா போட்டு பயங்கரமாக இறக்கிட்டாங்க. வாவில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் ஒன்று. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் 65 வந்து போடலனுக்கோம். அது இங்கே எடுத்துன்னு வந்து வச்சுருக்கோம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மல், பட் ஆனால் இது ஸ்பெஷல் மசாலா.
ஸ்பெஷல் மசாலா போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னொன்று வந்து மேக் பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஸோ அது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களை எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம போயிட்டு காட்டுக்குள்ளே போய் இலையை வந்து பறிச்சுட்டு வந்துடலாம். காட்டுக்குள்ளே வந்தாச்சு. இலை தான். ஏய்
அப்படியே லைட்டாக வச்சு
அம்மா மண்டிலே வாங்கினது அம்மா.
ஏய் மண்டை குத்தி குத்திக்கு போகிறக்கண்ணா.
ஸோ இலையை வந்து ரெடி பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
கீஞ்சி பண்ண இலைய போய் கத்து.
கட் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவி கிழுவி தண்ணி மூட வச்சுப்போம். ஃபைனலாக எடுத்துக்கலாம். ஓகே. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து மீன் குழம்புக்கு வந்து மொத்தம் நிறைய மீன் வந்து கழுவி வச்சோம். 2 மீன், ஒரு மீன் வந்து பூனை தூக்கி போயிடுச்சு, ஒரு மீன் வந்து காக்கா தூக்கி போயிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டகாலம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், காற்று ஓட்ட காரணமாக அடுப்பு வந்து அலைந்து கொண்டே இருக்கிறது. அம்மா வந்து அதுக்கு வந்து என்னென்னவோ அடப்பு வச்சு தடுப்பு வச்சு போட்டுட்ருக்காங்க.
எங்கள் காட்டில் வந்து சமைச்சாக்கா காற்று அடிக்காம இப்போ என்ன அடிக்கும்?
இது காடாங்க, இது
பின்ன இது காடு இல்லாமல் வீடா?
முத்தத்தை உங்க வீடு காடா?
வாயத்தோப்பு இருக்குது, கொய்யா தோப்பு இருக்குது, பேத்தஞ்சலை இருக்குது, புல் இருக்குது.
ஏய் சாப்பாடு கொதிக்குது. கையெடு போட்டுட்டு
இது சங்கரா மீன்.
சீலா மீன் வட்டாக்ஸு. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு மீன் குழம்பு மீன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இப்படியே சாப்பிட்லாங்க.
சாப்பிட்டு காட்டு.
நான் மேன் வர்சஸ் வைல்டாங்க.
தண்ணி தண்ணி பூஞ்சி போடு. அது ஒரு கலர் கலரி விட்டுணும் அப்பவே.
மீன் பிரியாணி
மறுபடியும் மறுபடியும் போடக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிடும். ம் அதான்
உனக்கு பார்க்க தெரியுமா?
சாப்பாடு பார்க்க தெரியாதா? தெரியுது இல்லை உங்களுக்கு?
கண்ணா விக்கி கூட சேராத சேராதன்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஜோக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிடு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு வந்து ஃபைனலாக வந்து வெந்துருச்சு. ஸோ அதை வந்து நம்ம வெடிக்க போகிறோம். அம்மா எப்படி வெடிக்க போகிற?
இங்கே தான் வேடிக்கை போகிறேன். டப்பாசு கொளுத்தி போடு.
ம். ஸோ ஓகே, நம்ம கடை வச்சிடலாமா?
இது வச்சு போடுடி
ப்ரான் சூப்பர் சுஜி, ஞாபகப்படுத்துனது ரொம்ப நன்றி.
சாப்பாடு வேடிக்கை போகிறேன். ஏ சாப்பிடணும் போல் இருக்கு. குழம்பு கொச்சிச்சு, மீனும் போட்டாச்சு. கம கமன்னு வாசனை, ஆ செம்ம வாசனை.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து மீன் குழம்பு சாப்பாடுலாம் எல்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இலை போட்டு அங்கே காற்று கொண்டிருக்கு. எனக்கு ரொம்ப பசிக்குது. சுஜி நான் சொன்னாங்கன்னா வந்து சிக்கனு மீனை பொரிச்சு மொத்தமாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப பாவங்க.
வாயில் எச்சி ஊறுது, வயிறு பசி எடுக்குது. நான் என்ன பண்ணுறது?
உண்மையாக ஒரு ஃபுட் பிளாக் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க.
இப்போ விட்டான்னா பிரித்து மேய்ஞ்சிருவேன் நான்,
ஏன் சொல்லுங்கள்? அங்கே பாருங்கள், அவங்கள பாருங்கள், பிரித்து
மேய்ஞ்சிரும். இப்போ அவ்வளோ ஒரு பசி எடுக்குது, கொல்லா பசியில் இருக்கிறேன் நான்.
அம்மா காட்டுறா.
ஆனால் இங்கே எண்ணெயில் வெந்துங்குது, என் அடுப்பு அடி வயிறில் வேகிற மாரி இருக்குது எனக்கு. அந்த மாதிரி இருக்குது இப்போ எனக்கு. என்னால் பசி தாங்க முடியல. அங்கே சுட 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 மீன் குழம்பு இறக்கி வச்சுருக்கேன், சூப்பராக.
ம்
மீனை வேற திருப்பணும், ஒன்று வேற விட்டு போய்க்கிறேன். ஒரு வேலை செய்யணும், ஒழுங்காக செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. எல்லாத்துலேயும் அரைகுறை வேலை. இதில் வேற நானும் வேலை செய்யுதுன்னு வேற பேர்.
வீடியோ போடும்போது சுஜி வச்சு செய்ய போகிறா. சாப்பாடில் உப்பாளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருவா பாருங்க.
மீனை கழுவி மசாலா போட்டு எல்லாம் தட்டி குத்து கூட அப்போ கூட இது எண்ணெயில் போட்டு இப்படி பொரிச்சு எடுக்கிறது கூட அப்படி ஒரு கஷ்டம். விட்டு விட்டு ஓடிடுது.
ம்
கறி வறுப்பாங்க, ஆனால் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிக்கனோட வேலை முடிஞ்சுது.
எடுக்கத்தே தேப்பாரு. கண்டா தள்ளிப்பா ஏந்திரு, துண்ண தெரியும் தண்டம். ஒரு வேலை செய்ய தெரியாது.
துண்டுறதையே ஒரு வேலையாக செஞ்சிட்ருக்கேன் என்கிட்ட போயிட்டு.
அடுத்தவங்க கஷ்டம் உனக்கு எங்கே புரிய போகுது?
ஸோ ஆக்சுவலாக நான் வந்து இப்போ டெக்கார் பண்ண போகிறேன். உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
மீன் பொரிச்சாச்சு. நாங்கள் இதில் என்ன போட போகிறீங்க?
ருசிச்சிடலாமா? இன்னும் 2 மீன் இருக்குது.
வாங்க எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ ஃபைனலாக வந்து 4 மணி நேரம் கழிச்சு சாப்பிட போகிறோம்.
ரொம்ப பசிக்குதுங்க.
இந்த மாதிரி சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்குது.
போதும் போதும் போதும்.
ஒரு டைமில் வந்து இந்த மாதிரி தான் அப்போல்லாம் சாப்பிடுவோம். ரொம்ப வருஷம் கழிச்சு.
எப்போ பிறந்தாருன்னு கேளுங்க அவரை. அப்போல்லாம் சாப்பிடுவாங்களாம்.
வா, மீன் குழம்பு இருங்க, லெக் பீஸ்
எச்ச நாக்கு ஊறுதுங்க. சூப்பராக இருக்குது, உண்மையில சூப்பராக இருக்குதுங்க. பொய்யெல்லாம் சொல்லுங்க நான். அப்படி ஒரு அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, சூப்பராக இருப்பா.
வேற லெவலுங்க.
உண்மையில நல்லா இருக்குங்க. நான் வச்ச குழம்பு நான் பெருமையாக சொல்லக்கூடாது,
எங்கள் அம்மா வச்சதில் இது வரைக்கும் நான் உண்மையை சொல்கிறேன், அவங்களே திருடி சொல்லிட்டாங்க.
அருமையாக இருக்குங்க.
வேற லெவல்மா.
சிக்கனு சூப்பராக வறுத்துருக்குங்க எண்ணெயில் போட்டு.
சுஜி பாவம்,
ஊட்டுறா ஊட்டுறா, அவ்வளோ பசி எடுத்தாங்கடா.
செம்ம டேஸ்ட்டு. பாவம் கேமராமேனாக பசியோட தாங்கிறான்.
என் பையன் மீன் வறுத்து
மாதம் சூப்பராக இருக்குங்க. நான் மீன் குழம்பு எப்பவுமே சாப்பிட்டதே இல்லைங்க. இன்னும் அருமையாக இருக்குங்க சீலா மீன் குழம்பு.
ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து குக்கிங் வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச குக்கிங்கை
நாங்க ரெடியா இல்ல போங்க. 4 மணி நேரம் ஆகுது.
ஃபன்னாக சேட்டையாக உங்களுக்கோசம் நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம். ஸோ எங்களுக்கு சேனலை தொடர்ந்து இதுமாரி ஆதரித்து கொண்டே இருங்க. அம்மா
அவங்கவுங்க அம்மா கையில் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ருசியாக இருக்குங்க,
வேறு லெவலுங்க.
சூப்பராக இருக்கு.
ஸோ கைஸ், அண்டதான் எல்லாருக்குமே பாய். அம்மா பாபி சொல்லுமா.
என் மருமகளுக்கு ஊட்டிட்டு வரேம்மா. பாய்.
<laughs>